ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைக்காய் fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். அதை வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அதை சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். சாப் பண்ண வாழைக்காவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அது கூட வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ, உங்கள் குட்டீஸ் எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம், ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணுற கலருக்கு அண்ட் தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. எல்லாமே அதில் நல்லா எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது கண்டிப்பாக குட்டீஸ் வந்து வாழைக்கான்றதே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஒரு பன்னீர் டேஸ்ட்டுக்கு வந்துடும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். அதை வச்சு எடுத்ததுக்கப்புறம் இங்கே கடாயில் அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடு பண்ணியாச்சு. சூடாயிடுச்சு எண்ணெய். இப்போ வந்து ஃப்ரீசர்லேருந்து அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச வாழைக்காவை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் நல்லா பைண்ட் ஆகிடும். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போது அந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணி தனியாக அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போது தாளிக்கலாம். தாளிப்புக்கு கடாய் வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு, அது கூடவே சீரகம், கடுகு சீரகம் பொரிஞ்சதும் அது கூட பூண்டு சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். குட்டீஸ்க்கு வந்து கண்ணில் படவே கூடாது, என்ன இருக்குன்னே தெரியக்கூடாது, அந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டியது இருக்குது. சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் பூண்டு, அதை ஆட் பண்ணியாச்சு. காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் ஆட் பண்ணி ஆனியன் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம்லாம் நல்லா ப்ரௌன் ஆகி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அண்ட் ஜீரக பொடி ஆட் பண்ணுறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் அது கூடவே தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வதக்கிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் இல்லைங்க, வாழைக்காய் தான் இது. வாழைக்காவை ஆட் பண்ணியாச்சு. வாழைக்காவை ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுட சுட வடித்து வச்ச சாதமை அப்படியே பூ போல் தூவி அதை வந்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டேன். அதுக்கு மேலே கொத்தமல்லியை தூவுனிங்கன்னா சூப்பரான வாழைக்காய் fried rice ரெடி. இது குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.